அதாவது இப்போ இவன் வந்து ரேபிஸ்ட்டுன்றதை தாண்டி பெரிய திருடன் அப்படிங்கிறதும் ஒன்று வெளியே வந்திருக்கு. இவன் வேலையே என்னென்னா, இவன் வேலைக்கெல்லாம் எங்கேயும் போகிறது கிடையாது. வீடுகளை நோட்டம் விடுறது, தனியாக இருக்கக்கூடிய முதியவர்கள் யாருன்னு பார்க்கறது. அந்த வேலைக்கார பொண்ணு சாயங்காலம் வருமா, அது வர்ற நேரத்தை பார்த்து இவன் என்ன பண்ணியிருக்கான், வெயிட் பண்ணியிருக்கான். அந்த வேலைக்கார பொண்ணு உள்ளே போனோடனே அந்த கேப்பில் உள்ளே பூந்து சைடில் இருந்த மாடிப்படியில் ஏறி போய் மேலே உட்காந்துருந்துருக்கான். நீங்கள் சாயங்காலமாக ஒரு ஏழரை மணி அந்த மாதிரி டைமில் பார்த்தீங்கன்னு வைங்க, என்ன பண்ணுவான்னு அந்த பக்கமாக போய் என்னை இருட்டிடும், சிசிடிவிலையும் சரியாக க இதாகாது. ஒரு கல் எடுத்து என்ன பண்ணுவாங்க, மாடியிலையோ இல்லை அந்த வீட்டில் இருக்க ஏதாவது கண்ணாடி டோர் இருக்குன்னு வச்சுக்கோங்க, அதில் தூக்கி அடிப்பாங்க. அதை தான்.
இல்ல சார், இப்ப கிட்டத்தட்ட இரநூறு இரநூத்தம்பது பவுன் நகையை திருடி இருக்குன்னு சொல்றாங்கல்ல, அப்ப அவ அப்ப அவ்வளவு நகை திருடினவன் ஏன் பீஃப் கடை போடணும்?
ஆமாம்,
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல பிளஸ் டூ போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் ஜேஇஇ கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
Low interest, flexible repayment, minimal documentation. Repco Home Loans.
Taste Daily. Taste the Daily.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.
கிங் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் வரலாற்று ஆய்வாளர் மற்றும் எழுத்தாளர் திரு கிருஷ்ணவேல் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
கடந்த மாதம் அண்ணா யூனிவர்சிட்டியில் நடந்த அந்த மாணவிக்கு ஏற்பட்ட அந்த பாலியல் இஷ்யூ வந்து இன்னைக்கு பெருசா பேசிட்டு இருந்தோம். ஆனா இப்போ வந்து பாத்தீங்கன்னா அந்த ஞானசேகரன் கைது செய்யப்பட்ட ஞானசேகரன் வந்து இன்னைக்கு திரும்ப ஒரு ஏழு கேஸ் அவர் மேல போடப்பட்டிருக்கு. அவர் என்னென்ன பண்ணியிருக்காரு, அதுவும் இந்த பள்ளிக்கரணை இஷ்யூல பள்ளிக்கரணை செய்யலன்னா என்னென்ன பண்ணியிருக்காங்கிறத இன்னைக்கு வாக்குமூலம் கொடுத்திருக்காரு. எப்படி சார் பாக்குறீங்க?
அதாவது இப்போ இவன் வந்து ரேபிஸ்ட்டுன்றதை தாண்டி பெரிய திருடன் அப்படிங்கிறதும் ஒன்று வெளியே வந்திருக்கு. இவன் திருடன் மட்டும்தானா இல்லை கொலையில் எதுவும் ஈடுபட்டிருக்கானா அப்படிங்கிறதையும் சேர்த்து காவல்துறை விசாரிக்கணும். ஏன்னா எங்கள் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா, நாங்கள் குடியிருக்கக்கூடிய அப்பார்ட்மெண்ட்ஸுக்கு பக்கத்தில் ஒரு ஹவுசிங் போர்டு இருக்குது. அதுக்கு பேர் வந்து பாரதிதாசன் காலனின்னு சொல்லுவாங்க.
ஆமா.
அந்த ஹவுசிங் போர்டில் பார்த்தீங்கன்னா ஒரு நபர், ஒரு பையன் எல்லாம் இருக்கான், அவருக்கு மனைவியெல்லாம் இருக்காங்க. சாதாரண குடும்பஸ்தன் மாதிரி தான் இருப்பான். சாயங்காலம் பார்க்கில் வாக்கிங் போகிறப்பெல்லாம் நான் பார்த்துருக்கேன் அந்த ஆளை. ஒரு நாள் திடீர்னு வந்து அவனை அரெஸ்ட் பண்ணிட்டு போயிட்டாங்க. என்ன விஷயம் அப்படின்னு கேட்டப்போ, அதுக்கு ஒரு ஆறு மாதம் முன்னாடி என்ன நடந்ததுன்னா, அதே அப்பார்ட்மெண்ட்ஸ் அவன் இருக்கிற ஹவுசிங் போர்டு ஃப்ளாட்லேருந்து ரெண்டாவது ஃப்ளாட்டில் மாடியில் ஒரு பாட்டி செத்து போச்சு, கொன்னுட்டாங்க யாரோ.
ஓ, மர்மமான முறையில.
ஆமாம், காலையில் காலையில் வேலைக்கு வந்த வேலைக்காரமாக பார்த்துட்டு தட்டியிருக்காங்க, கதவு திறக்கல அப்படின்னோடனே பக்கத்து வீட்டில் சொல்லியிருக்காங்க. எல்லோரும் வந்து தட்டி தட்டி பார்த்துருக்காங்க, சத்தமே இல்லைன்னொடனே போலீஸுக்கு சொல்லுவோன்னு போலீஸுக்கு சொல்லி போலீஸ் வந்து கதவை உடச்சி திறந்து உள்ளே போய் பார்த்துருக்காங்க. பார்த்தா அந்த வயசான அம்மா செத்து போயிட்டாங்க, கொலை பண்ணப்பட்டிருக்காங்க. இதை விசாரித்து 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 பார்த்தாங்க, யாருன்னே தெரியல. அப்புறம் பார்த்தீங்கன்னா வேளச்சேரியில் ஒரு கொலை. அந்த கொலையில் ஒரு துப்பு கிடச்சி தேடி பிடிச்சி யாருன்னு பார்த்தா, நான் சொன்ன எங்கள் அந்த காலனிக்குள்ளே குடியிருந்த ஒரு நபர்.
ஓ,
அவருக்கு கணவன் மனைவி இருக்காங்க, ஒரு குழந்தை பையன் இருக்கான்.
தினம் தினம் பார்த்துட்டு இருக்கீங்க அந்தால.
எல்லாருமே அந்த ஏரியாவில் பார்க்குறாங்க. அந்த பையன் கூட மற்ற பசங்கள்லாம் விளையாடுறாங்க. இவன் வேலையே என்னென்னா, இவன் வேலைக்கெல்லாம் எங்கேயும் போகிறது கிடையாது. வீடுகளை நோட்டம் விடுறது, தனியாக இருக்கக்கூடிய முதியவர்கள் யாருன்னு பார்க்கறது. இந்த ஃப்ராடுத்தனம் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, ஆன்லைன் ஃப்ராடெல்லாம், அவங்களோட டார்கெட்டும் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் ரிட்டையர் ஆனவங்கள தான் பிடிப்பான். ஏன்னா அவங்கள்ட்ட ரிட்டையர் மணி வந்து பேங்க்கில் மொத்தமாக இருக்கும்.
ஆமா, பல்கா இருக்கும்.
அது மட்டும் இல்லாமல் மாதம் மாதம் பென்ஷன் வரும். பென்ஷன் வந்து இப்போ சாதாரணமாகவே ஒரு பென்ஷன் வந்து இப்போ ஒரு பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் வருதுன்னு வச்சுக்கிங்களேன். ரிட்டையர் ஆகிற காலகட்டத்தில் வந்து கண்டிப்பாக சொந்த வீடாக வாங்கியிருப்பாங்க, எப்படியும் அப்படியே செட்டில் ஆகிருப்பாங்க. பிள்ளைங்கள்லாம் வேலைக்கு போயிருக்கும், அவங்க எல்லாம் கூட கூட இருக்க மாட்டாங்க. இவங்களுக்கு மாத செலவுன்றது ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்கு மேலே ஆகாது. அப்போ மாதம் மாதம் பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சாயிரம் ரூபா சேர்ந்துக்கிட்டே இருக்கும். மொத்தமாக வந்த பணத்தை வேணால் டெபாசிட் பண்ணியிருப்பாங்க. இதை ஒவ்வொரு தடவையும் போய் டெபாசிட் பண்ணிகிட்டு இருக்க மாட்டாங்க, பேங்க்லேயே கிடக்கும்.
ஆமா,
ஒரு வருஷம் முடியும் போது பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக வச்சா ரெண்டு லட்ச ரூபா அக்கௌண்ட்டில் கிடக்கும், சும்மா கிடக்கும் சேவிங்ஸ் அக்கௌண்ட்டில்.
கண்டிப்பா இருக்கும்.
சரியா? இப்போ இவங்களை டார்கெட் பண்ணி அதை போய் சொல்லி இதை சொல்லி மிரட்டி ஒரு மூணு லட்சம் கட்டு, அப்போ தான் இல்லைனா அப்படி இப்படின்னு மிரட்டி அந்த காசு பிடிங்கிடுவாங்க. அதே போலவே தான் இந்த வயசானவங்க என்ன பண்ணுவாங்க, தனியாக இருப்பாங்க. அப்போ அவங்களால உடல் ரீதியாகவும் எதிர்த்தெல்லாம் போராட முடியாது. இவன் என்ன பண்ணியிருந்திருக்கான் இந்த ஆள், அந்த வீடை நோட்டம் விட்டு லொக்கேஷன் லொக்கேட் பண்ணிவிட்டு சாயங்காலமாக அந்த வேலைக்கார பொண்ணு சாயங்காலம் வருமா, அது வர்ற நேரத்தை பார்த்து இவன் என்ன பண்ணியிருக்கான், வெயிட் பண்ணியிருக்கான். அந்த வேலைக்கார பொண்ணு உள்ளே போனோடனே அது வீடெல்லாம் அதெல்லாம் உட்காந்து கூர்ந்து பார்த்துருக்கான். அது வந்த உடனே கதவு மூடுதான்றது வர.
ஓ,
அது என்ன பண்ணுது, வந்து க பெருக்கி வீடெல்லாம் தள்ளிட்டு வெளியே தள்ளிட்டு வெளியே தண்ணியெல்லாம் தெளிச்சிட்டு வெளியே கோலம்லாம் போட்டுட்டு அந்த அப்புறம் கதவை சாத்திட்டு உள்ளே போயிட்டு அந்த அம்மாட்ட வே மற்ற வேலைகளை முடிச்சு கொடுத்துட்டு அதுக்கப்புறமா கதவை திறந்து போது அந்த அம்மா உள்ளே லாக் போட்டுக்கிறாங்க. இவன் என்ன பண்ணியிருக்கான், இந்த பொண்ணு உள்ளே போனதுக்கப்புறம் அது உள்ளே போயிட்டு பெருக்கிட்டு வரும்ல, அது அந்த கேப்பில் உள்ளே பூந்து சைடில் இருந்த மாடிப்படியில் ஏறி போய் மேலே உட்காந்துருந்துருக்கான். உட்காந்துருந்து அந்த பொண்ணு வேலையை முடிச்சுட்டு போகிற வர உள்ளே இருந்து அதுக்கப்புறம் அந்த பாட்டி கதவெல்லாம் மூடிட்டு அந்த அம்மா சாப்பிட்ற வரை வெயிட் பண்ணி அந்த அம்மா ஒரு ஏழரை மணிக்கு மேலே சாப்பிட்டுட்டு ஒரு எட்டரை எட்டே முக்காலுக்கு படுக்க போனதுக்கப்புறம் வெயிட் பண்ணி படுத்துட்டாங்க, தூங்கிட்டாங்கன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் தலைகாணி வச்சு மூஞ்ச மூடி அமுக்கி கொலை பண்ணிவிட்டு வீட்டில் இருந்த நகை பணம் கிணம் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு கிளம்பிடுறான்.
அமுக்கி ஐயோ
அது வந்து எங்கேயோ ஒரு சிசிடிவியில் மாட்டிக்கிச்சு.
cctv ஃபுட்டேஜ்ல மாட்டிக்கிச்சு.
அதான் அவன் கவனிக்கலை. அதில் வச்சு தான் அடையாளம் வச்சு அவனை பிடிச்சா அந்த நகையை விற்ற இடம் இருக்குல்ல, அங்கே போய் பார்த்தா இந்த பாட்டியோட நகையும் அந்த கடையில் தான் இருந்திருக்கு, அந்த சேட்டுக்கிட்ட தான் விற்றுருக்கான்.
ஓஹோ,
அப்போ இந்த பாட்டி வீட்டில் எப்படி எடுத்தான் அப்படின்னு தேடி பார்த்துருக்காங்க. பார்த்தா என்ன ஆயிருன்னா, அந்த பாரதிதாசன் காலனி ஃபுல்லாகவே cctv இருக்குது. என்ன பண்ணியிருக்கான், மொட்டை மாடிக்கு போயிருக்கான். மொட்டை மாடியில் வந்து cctv இருக்காது. போய் மொட்டை மாடியிலேருந்து அந்த ஃப்ளாட்டுக்கும் இந்த ஃப்ளாட்டுக்கும் நடுவில் வந்து கொஞ்சம் தான் கேப் இருக்கும்.
ஆமா ஆமா.
அப்போ இங்கேருந்து அங்கே ஜம்ப் பண்ணி உள்ளே இறங்கி போய் அந்த பாட்டியை கொன்று அந்த நகையெல்லாம் எடுத்துகிட்டு போயிருக்கான். ஸோ முதல் விஷயம், இதை மாதிரி gnanasekaran ஏதாவது கொலையில் ஈடுபட்டிருக்கானான்னு பார்க்கணும். அவனே வாக்குமூலம் கொடுத்துருக்கான்.
இல்ல ஒரு ஆளா பண்ண முடியுமா சார்?
அதான் இப்போ நான் சொன்னது ஒரே ஆள் தான் பண்ணியிருக்கிறான். வேளச்சேரியில் ஒரு வீடை கொலை பண்ணி கொள்ளையடிச்சிருக்கான். பாரதிதாசன் காலனிக்குள்ளேயே ஒரு பாட்டியை கொலை பண்ணி கொள்ளையடிச்சிருக்கிறான். ஒரே ஆள் தான் பண்ணியிருக்கான்.
இல்ல சார், இப்ப இந்த gnanasekaran வழக்கோட யார் அந்த சார் யார் அந்த சார்லாம் பேச்சு அடி விடுச்சுல.
இவங்களோட அந்த சாரு இருந்ததெல்லாம் சும்மாங்க. இவன் ஒரு திருட்டு பையன், இவன்கிட்ட போய் அந்த சார் வந்து தொடர்பு வச்சுக்க போறாரு.
இல்ல சார், இப்ப ரெண்டு ரெண்டு பேரும் அந்த மாணவியும் இன்னொரு பையனை ஏதோ இருந்திருக்காங்க, தப்பா நடந்திருக்காங்க, அடிச்சு கூட துரத்திருக்கலாம் ஒரு ஆளா இருந்தா.
இல்லை நான் இல்லை நம்மளே இல்லை நம்மளே பார்த்துருக்குறோங்க. இல்லை நம்மளே பார்த்துருக்குறோம் எத்தனை இடங்கள்ல காவல்துறை வந்து போக்குவரத்தில் வந்து ஹெல்மெட் போடல அது இதுன்னு பிடிப்பாங்க. நான் யார் தெரியுமா அப்படிம்பாங்க. நீ யார் சொல்லு அப்படின்னு இப்போ போலீஸ் நக்கலாக மிரட்டுவாங்க. அதை பார்த்துருக்குறோம்ல. அந்த மாதிரி தான் இவன் சும்மா சார்ட்ட சொல்லவா, சார்ட்ட சொன்னால் அவ்வளோதான் அப்படி இப்படின்னு மிரட்டியிருப்பான். அது அது வந்து விசாரணையில் தெரிய வந்துடும், தெரிய வராமல் இருக்க போகிறது இல்லை. இவங்களோட டார்கெட்டே எப்பவுமே எப்படி இருக்கும்னா, இந்த மாதிரி பொட்டென்ஷியலாக அப்படின்னு தான் பார்ப்பான் முதல்ல. இப்போ உங்கள் வீட்லேயே என் வீட்லேயே வந்து கொள்ளையடிச்சா என்ன இருக்க போகுது?
ஒன்றும் இருக்காது.
ஒன்றும் இருக்காது. இன்னும் சொல்லப்போனால் நம்மெல்லாம் கேஷ் கூட வச்சுக்கிறது கிடையாது.
ஆமா
என் பையனுக்கு ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி கொடுத்தேன். அவனுக்கு இன்னும் பதினெட்டு வயசு ஆகலைன்றதுனால என் பேரில் ஓப்பன் பண்ணி அவன் என்ன சொல்கிறான்னா, அப்பா நான் பன்னெண்டு ரூபாய்க்கு பிஸ்கெட் வாங்க போனால் சேஞ்ச் இல்லைன்னு பதினஞ்சு ரூபாய்க்கு எதையாவது கொடுத்துட்றாங்க, எனக்கு ஜிபே போட்டு கொடு அப்படின்னா. சரி ஜிபேக்கு ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி கொடுத்தா மந்த்லி சார்ஜ் பிடிச்சிட்டாங்க அப்படின்னா. சரி நான் அந்த பேங்க்கில் பேசுகிறேன், அது ஜீரோ பேலன்ஸ் அக்கௌண்ட் சொல்லி தான் ஓப்பன் பண்ணி கொடுத்தான், ஏன் பிடிச்சான்னு நான் தே கேட்டு சொல்கிறேன்ப்பா அப்படின்னேன். அதுக்குள்ள அடுத்த மாதம் வந்துச்சு, என்னடா இந்த மாதம் பிடிச்சாங்களா, அது எப்படி பிடிப்பாங்க அப்படின்னா. ஏன்டா இல்லை நீங்கள் கொடுத்த ஆயிரம் ரூபாய் நான் ஜிபே வேலெட்டில் போட்டேன், பேங்க்கில் இருந்தால் தானே அவன் பிடிப்பான் அப்படின்றான்.
இருந்தா தானே.
ஜிபேல அப்படி ஒரு சிஸ்டம் இருக்குது, ஜிபே வேலெட்னு ஒன்று இருக்குது.
ஆமா ஆமா,
அதில் வந்து நீங்கள் பின் நம்பர்லாம் போட வேணாம். அப் டு ஃபைவ் ஹண்ட்ரட் வந்து நீங்கள் ஸ்கேன் பண்ணிவிட்டு ஓகே கொடுத்தீங்கன்னா பணம் போயிடும். இப்போ பன்னெண்டு ரூபா அஞ்சு ரூபாய்க்கெல்லாம் நீங்கள் உட்காந்து பின் நம்பர் போட்டுக்கிட்டு இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஸோ இப்போ உள்ள தலைமுறையில் இருக்கவங்கலாம் புத்திசாலியாக இருக்காங்க. எப் எப்படி வேலைகளை சு சுலபமாக்கிக்கிறது, சேஃபாக்கிக்கிறதுன்றதுலையும் தெளிவாக இருக்கிறாங்க. இவங்க டார்கெட்லாம் எப்படி இருக்கும்னா, கொஞ்சம் கொளுத்த பணம் வச்சுருக்கவங்களா இருக்கணும்.
இந்த வில்லா சைடு தான் ஃபாலோ பண்ணியிருக்காங்க.
அதுதான் பா அப்பார்ட்மெண்ட்ஸ் உள்ளெல்லாம் போனால் மாட்டிப்பீங்க, மாட்டிப்பான்.
பள்ளிக்கரணை சைடு உள்ள
ஏன்னா ஒரு ஃப்ளோரில் மூணு வீடு நாலு வீடு இருக்கும்,
செக்யூரிட்டியே கேட்பான், யாரா நீ எந்த எந்த வீட்டுக்கு வந்துடுன்னு கேட்பான்.
கரெக்டாக? ஆனால் இங்கே வந்து அந்த பிரச்சனை கிடையாது. தனி வீடு, ஒவ்வொரு வீட்டுக்கும் தனித்தனியாக ஆள் போடணும்னு அவசியம் இல்லை. இவங்களோட மோடஸ் ஆப்ரண்டியாக எப்படி இருக்கும் தெரியுங்களா? வீட்டில் ஆள் இல்லாத வீடாக தான் பார்த்து கொள்ளையடிப்பாங்க. என்ன பண்ண வேண்டியது, நீங்கள் சாயங்காலமாக ஒரு ஏழரை மணி அந்த மாதிரி டைமில் பார்த்தீங்கன்னு வைங்க, என்ன பண்ணுவான்னு அந்த பக்கமாக போய் என்னை இருட்டிடும், சிசிடிவிலையும் சரியாக க இதாகாது. ஒரு கல் எடுத்து என்ன பண்ணுவாங்க, மாடியிலையோ இல்லை அந்த வீட்டில் இருக்க ஏதாவது கண்ணாடி டோர் இருக்குன்னு வச்சுக்கோங்க, கண்ணாடி ஜன்னல் இது, அதில் தூக்கி அடிப்பாங்க. போய் கண்ணாடி உடஞ்சி கல் விழும்ல, டமால்னு உள்ளே விழும். வீட்டில் ஆள் இருந்தால் என்ன பண்ணுவாங்க?
யாரா அதுன்னு வெளில வந்து எட்டி பார்ப்பாங்க.
வீட்டில் ஆள் இல்லைன்னா
அப்படியே தான் இருக்கும்.
அப்போ அதுதான் அடுத்த டார்கெட் அந்த வீடு அவனுக்கு. இது திருடங்களோட பழைய டெக்னிக் இது.
இல்லை சார், அந்த வில்லாவிலலாம் பார்த்தீங்கன்னா ஒரு செக்யூரிட்டி இருக்க மாட்டாங்களா எப்படி?
வில்லானா தனி வீடாக இருக்குமா, ஒரு காம்பவுண்ட் சுவர் போட்டு. பழைய காலத்தை நம்ம தனி வீடுன்னு சொல்கிறோம்ல, அதை இப்போ வில்லான்னு சொல்கிறாங்க. அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது, பெருசாலாம் கிடையாது.
ஆமா.
வில்லான்றது ஒரு காம்பவுண்ட் சுவர் கட்டி அதுக்குள்ளே ஒரு தனியாக ஒரு வீடு இருக்கும், அவ்வளோதான். அதை தான்.
இல்லை சார், இப்போ கிட்டத்தட்ட இரநூறு இரநூத்தம்பது பவுன் ச நகையை திருடி இருக்குன்னு சொல்றாங்கல்ல.
ஆமாம்,
அப்போ அவ அப்போ அவ்வளோ நகை திருடினவன் ஏன் பீஃப் கடை போடணும், பீஃப் பிரியாணி கடை போடணும்?
அது உங்களுக்கு பப்ளிக் லைஃப்பில் காட்டி காட்டிக்கணும்ல, சாதாரண ஆள் அப்படின்னு. நான் ஒரு அப்பாவிப்பா அப்படின்ற மாதிரி உழைப்பாளி, உழைப்பால் உயர்ந்த உத்தமன் அப்படின்னு காட்டிக்கணும்னு. அது மட்டும் இல்லை, இந்த மாதிரி பீஃப் கடை இந்த மாதிரி கடை போடுறதுனால அவனுக்கு இன்னொரு வசதி இருக்குங்க. நோட்டம் பார்க்குறது ஈஸி. நீங்கள் இந்த ஒரு தெருமுனையில் நின்றுக்கிட்டே இருக்கீங்கன்னு வச்சுங்க, ஒரு மணி நேரம் நிற்கிறீங்க, நின்று பாருங்களேன். ஒரு மணி நேரம் கூட நிற்க வேண்டாம், நீங்கள் அரை மணி நேரம் நில்லுங்க. ஏத்தாப்புல அயன் கடைக்காரர் கேட்பார், என்ன தம்பி வேணும், யாருக்காக வெயிட் பண்ணுறீங்களான்னு கேட்பார்.
கண்டிப்பாக கேட்பாரு.
நீங்கள் ரெண்டு மணி நேரம் வெயிட் பண்ணுங்கள், அவர் போலீஸ்க்கு ஃபோன் பண்ணி சொல்லுவார். ஸோ இப்படி ஒரு ஒரு தள்ளுவண்டி கடையை போடுங்க, யாராவது உங்களை கேட்பாங்களா? யாரும் உங்களை எதுவும் கேட்க மாட்டாங்க. அவன் பாவம்ப்பா ஏதோ கடையை போட்டு வியாபாரம் பண்ணிட்டு இருக்கான், அவனை போய் போலீஸ் வேறு வந்து மிரட்டுறான் பாருப்பா, அவனுக்கு கிடைக்கிறது ஒரு ஆயிரம் ரூபா கிடைக்கும், அதில் அவன் எவ்வளோத்த பிடிங்கிட்டு போனானோ அப்படின்னு வேணா பாவமாக வேணா பேசுவாங்களே தவிர சந்தேகப்பட மாட்டாங்க.
ஆமா. இல்லை சார், இப்போ இந்த ஞானசேகரன் பொண்டாட்டி அங்கே தான் ஏதோ டெம்பரரியாக எவ்வளோ சரின்னு சொல்றாங்க அண்ணா யூனிவர்சிட்டிக்குள்ள. அதுக்கு தெரியாமையா இருக்கும் வீட்டுக்காரன் வந்து பக்கா ஃப்ராடு திருடன்னு.
அதெல்லாம் நல்லா தெரிஞ்சிருக்கும். அதெல்லாம் அதெல்லாம் தெரியாமலாம் இருக்காது, நல்லாவே தெரிஞ்சிருக்கும். நான் கூட அண்ணா யூனிவர்சிட்டியில் வேலை பார்க்குறதுன்னா பெரிய வேலையாக இருக்கும்னு நினச்சேன். இவன் பீஃப் கடையை வச்சு பார்த்தோம்னா அவங்க ஏதோ ஓஏ மாதிரி இருப்பாங்கன்னு நினைக்கிறேன், ஏதாவது ஒரு டெம்பரரி ஜாபாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அதெல்லாம் தெரியாமலாம் இருக்காது. ரெண்டு பேருமே கூட்டு களவாணியாக கூட இருக்கலாம்.
ஆமா.
அதெல்லாம் ரெண்டாவது கருத்தெல்லாம் கிடையாது. இது வந்து இந்த கடை போடுறதுன்றது வந்து ஒரு சீன் போடுறதுக்கும் இன்னொன்று நோட்டம் போடுறதுக்கு ஈஸி. ஸோ இப்போ நீங்கள் வந்து பள்ளிக்கரணையில் போய்
இப்போ இந்த கோட்டப்புறத்தில் போட்டிருக்கானா அந்த சைடு காலேஜில் என்ன நடக்குது அதை வந்து வீடியோ எடுத்து மிரட்டுறது தான் வேலையா இருந்திருக்கு.
இதுதான் வேலை, இதை பண்ணுறதுக்கு தான் அந்த க கடையை போடுறது. அந்த கடையை போட்டால் இது வந்து இந்த அப்பாவி ஏழை தொழிலாளிகளுக்கும் சேர்த்து கெட்ட பேர் வாங்கி கொடுக்குறான் இவன் பண்ணுற ஃப்ராடுத்தனத்துக்கு. ரொம்ப சிம்பிளாக யோசிச்சிங்க நீங்கள். அவர் ஒரு செக்யூரிட்டி வயசானவராக தான் இருப்பார், நடக்கவே முடியாமல் கூட இருப்பார். அப்படியே ஒரு ஓரமாக உட்காந்து அப்படியே உட்காந்துருப்பார். நீங்கள் ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஒரு இடத்துல நின்றுங்க,
வந்து கேட்பாரு, யார் நீ இங்கே நிற்கிற அப்படின்னு.
எதுக்கு பண்ணிக்கிற அப்படின்னு கேட்பாங்களா? கேட்க மாட்டாங்களா?
கண்டிப்பா கேட்பான்.
ஆனால் நீங்கள் தள்ளு வண்டி கடையை போட்டு நில்லுங்க, வியாபாரமே ஆகலனாலும் பரவாயில்ல, யாரும் கேட்க மாட்டாங்க. பரிதாபம் தான் போடுவாங்க. பாவம் காலையிலேருந்து நின்றுட்டு இருக்கான், வியாபாரமே ஆகலை அப்படின்னு பரிதாபம் தான் போடுவாங்க. ஆனால் அவன் நோக்கமே வேற. அவன் நோக்கம் என்ன? கொள்ளை கொள்ளையடிக்கிறதுக்கு நோட்டம் பார்க்கறதுக்கு இடம் வேணும். இப்படி பல விதங்களில் நோட்டம் பார்ப்பாங்க. அப்படி இவன் வந்து பீஃப் கடையை போட்டு நோட்டம் பார்த்துருக்கான். பல இடத்துல சொத்தெல்லாம் வேற வாங்கி வச்சிருக்கான், இது வித்த காசை வச்சு.
ஆமா.
ஸோ இப்போதைக்கு பிடிச்சிருக்காங்க. இன்
இல்ல திருடினது மட்டும் இல்லாம இது மாதிரி மாணவிகளுடைய சமாச்சாரத்திலையும் அந்த வீடியோ எடுத்து மிரட்டி பணம் வாங்கிட்டு போனா எப்படி சார்?
அது அதுவும் இருக்கலாம், அதுவும் இருக்கலாம். அதெல்லாம் விசாரிக்க விசாரிக்க தானே தெரியும். இன்னும் அவன் செல்ஃபோனை ஃபுல்லாக நோண்டி பார்த்து ரிப்போர்ட் வரல. விசாரணை நடந்துகிட்டு இருக்கும். விசாரணையில் உறுதி செஞ்சதுக்கப்புறம் தகவலை வெளி சொல்லுவாங்க. முதல்ல அது anna university மாணவியை பற்றின விஷயம் உறுதியாச்சு, அதை சொன்னாங்க. அடுத்தாலே இப்போ திருட்டு கேஸ் உறுதியாக இருக்குது, அது வெளியே வரும். அடுத்தால கொலை கேஸ் இருக்கான்றது வெளியே வரும். அதுக்கு அவர் அடுத்து கண்டிப்பாக பண்ணியிருப்பான், கண்டிப்பாக எங்கேயாவது ஒன்று பண்ணியிருப்பான்.
இல்ல இவ்வளவு தூரம் மட்டும் கொலை பண்ணாமையா இருப்பான்? ஏதாவது ஒரு வீட்டுல ஒரு ஆள் இருந்துப்பாள் சார்.
இந்த மாதிரி எக்ஸ்டார்ஷன், பணம் கேட்டு மிரட்டுற கேஸ் ஏதாவது பண்ணியிருக்கான்னா அதுவும் இனிமேல் தான் வெளியே வரும். போலீஸ் விசாரணையும் போலீஸ் வந்து ஒரு அறிக்கையை வெளியே கொடுக்குறாங்கன்னா அவங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் அதுக்கு தேவையான ஆதாரங்கள் கிடைச்சதுக்கப்புறம் தான் சொல்லுவாங்க. அதுக்கு முன்னாடி சொல்ல மாட்டாங்க. ஏன்னா சொன்னால் கூட அவனுக்கு தெரிஞ்ச ஆளுங்க வேறு யாராவது அந்த ஆதாரத்தை கலைச்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக சொல்ல மாட்டாங்க.
கண்டிப்பா
ஸோ பொறுத்து இருந்து பார்ப்போம், இன்னும் அவன் என்னெல்லாம் அவன் கூத்தடிக்கிறான், என்னெல்லாம் கூத்து அடிச்சிருக்கான் அப்படிங்கிறது போக போக தான் நமக்கு தெரியும்.
கண்டிப்பா சார், மிக்க நன்றி சார்.
நன்றி.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல பிளஸ் டூ போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் ஜேஇஇ கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
Low interest, flexible repayment, minimal documentation. Repco Home Loans.
Taste Daily. Taste the Daily.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.